Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஈவினிங் வந்து சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் தாங்க வைக்க போகிறேன். அதுக்கு சப்பாத்தி மாவு தேவைக்கு எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது வாழைப்பழம் போட்டு பிசைங்க. பிசைஞ்சு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நான் ஒரு ரெண்டு வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். வாழைப்பழம் போட்டு பிசைஞ்சு பாருங்கள், சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே இதில் நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், கொஞ்ச நேரம் ஊறட்டும், ஊற விட்டுக்கலாம். இப்போ பன்னீர் பட்டர் மசாலா எப்படி ரெடி பண்ணதுன்னு பார்க்கலாம். சொல்லு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கார்டன் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் குப் குப்பையாக இருக்குது, அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் ஒரு குட்டி கருவேப்பிலை ஒன்று வளர்ந்துட்டுருக்கு, அதனால அது கிட்ட உள்ள இதெல்லாம் கொஞ்சம் உடச்சி விட்டுட்ருக்காங்க. இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு இப்போ பாருங்கள், ஒரு மூணு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஏழு பல் பூண்டு பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி, இந்த அளவுக்கு இஞ்சி, இந்த அளவுக்கு ஒரு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு முந்திரி, ஒரு ஆறு ஏழு முந்திரி வச்சுக்கோங்க. பன்னீர் வந்து இரநூறு கிராம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஐம்பது கிராம் பட்டர். இப்போ எப்படி நம்ம ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதை எடுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சமாக, ரொம்ப எண்ணெய் வேணாம், கொஞ்சமாக எண்ணெய், பட்டர் ஐம்பது கிராம் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பட்டர். இந்த பாருங்கள், நாலு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை போட்டு பட்டர் இது உருகட்டும்.
இப்போ அது பொரிஞ்ச உடனே முதல்ல வெங்காயம் கொஞ்சம் வதக்கிக்கலாம். லைட்டாக வதங்கினோடனே தக்காளி, பூண்டு, இஞ்சி, முந்திரி இது இவ்வளோ போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகா நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வதங்கியாச்சு. இனி இதை ஆற வச்சுக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது எப்படி நம்ம வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம இது தக்காளி வெங்காயம் நறுக்கணும்ல, அதே கடை வதக்கணும்ல, அதே கடாய் தான்.
மேகநாதன் குலத்தின் என் அண்ணன் மௌனமாக இருக்கிறது.
அதில் மிச்சம் பட்டர் இருக்குது பாருங்க, அந்த பட்டர் போட்டுக்கலாம்.
இது பெரும் பூகம்பத்தை உண்டாக்கும். தன் மகளை தன் உலகமாக நினைத்திருந்தார். அவருடைய இந்த நிலைமை எந்த எல்லைக்கும் அவரை தேவி நிகும்பலாவின் ஆசியும் அவனுக்கு
பட்டர் உருகட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
அவனை எதிர்கொள்வது அவ்வளவு எளிதல்ல. இது யுத்தத்திற்கும் வனவாசத்திற்கும் உள்ள இறுதி வாய்ப்பு. இதை நாங்கள் கடந்தாக வேண்டும்.
நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த விழுதை போட்டுக்கலாம்.
அறநெறியை நிலைநாட்ட வேண்டும். அதற்கு அன்னை சக்தியின் ஆசி நமக்கு தேவை. பிரபு, எனக்கு புரிந்துவிட்டது. ஏனென்றால் மேகநாதன் தாய் நிகும்பலாதேவிக்கு செய்த பூஜையை நாம் இடையிலேயே தடுத்து நிறுத்திவிட்டோம். ஆகவே நாம் தாய் ஆதிபராசக்திக்கு ஒரு பூஜை செய்யலாம். ஆம் அனுமா, நம்மிடம் பொறுப்பு அதிகம் உள்ளது. நேரம் குறைவாக உள்ளது.
நல்லா வதக்கிக்கலாம்.
அதனால் நாம் அகத்திய முனிவரின் வழிகாட்டுதலை பெற்றாக வேண்டும். தேவியின் ஆசியை பெற்றால் நம்மால் இந்த போரில் வெல்ல முடியும். அன்னையின் ஆசியை இல்லாமல் ராவணனை அழிக்க முடியும்.
இதில் இப்போ பாருங்க, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்,
குலவிளக்கு அழிந்து விட்டது.
ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள்,
இனி உங்கள் குலத்தை காப்பாற்றுவதும் காப்பாற்றாமல் விடுவதும் ஒன்றுதான்.
கால் ஸ்பூன் மஞ்சள் தூள்,
என் மாங்கல்யத்தை பறித்தது எதிரிகள் அல்ல, உங்களுடைய பிடிவாதம் தான். அதனால் தான் இன்று நான் என் மணாளனை இழந்து நிற்கின்றேன். எப்படிப்பட்ட வீரர் அவர்! அந்த தேவேந்திரனையே தனக்கு முன்னால் மண்டியிட வைத்தவர் அவர். அவர் மனிதனின் கையால் அழிந்தார் என்று சொல்கிறீர்கள். உங்கள் மகன் மேகநாதன் அழிந்ததற்கு காரணம் நீங்கள், அந்த லட்சுமணன் அல்ல.
ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா பவுடர் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
என்னை மகள் என்று சொன்னால் நீங்கள் யார் உங்கள் மகன் மணாளனுக்காக அல்ல. குலத்தில் கணவனை இழந்த மகள் நான் எப்படி
மிளகாத்தூள் போடும்போது காரம் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மூணு பச்சை மிளகா போட்டிருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் காரம் பார்த்து போட்டுக்கணும்.
அப்பொழுதே பேச்சை கேட்டிருந்தால் என் நிலை இருக்குமா? உங்கள் அருங்காலம் தந்தையும் பிடிவாதமே உங்களை அழித்துவிட்டார். என்றேன். எந்த பிடிவாதம் என் சகோதரனையே இழுத்துக் கொண்டிருந்தார். என் தவறை பெற்றவரே அவருக்கு முன் அந்த பிடிப்பு தேடி வந்துள்ளது. இப்பொழுதாவது உங்கள் மனம் நிம்மதி அடைந்ததா? இல்லை இன்னும் உயிர் பலி கேட்கின்றதா? தேவை என்றால் என் உயிரையும் எடுத்துக் கொள்ளுங்கள். என் மருமகள் சுலோச்சனா கூறுவது உண்மைதான். ராமனும் அந்த வானர கூட்டங்களும் அல்ல.
உப்பு தேவைக்கு போட்டுக்கலாம்.
உங்களுடைய பிடிவாதம் அது ஒன்றுதான் என் மகன் மேகநாதனின் உயிரை பறித்தது. இந்த பிடிவாதத்தால் என்ன சாதிக்கப் போகிறீர்கள்? என்னிடமிருந்து என் மகனை மட்டுமல்ல, சுலோச்சனாவிடமிருந்து அவள் கணவனை மட்டுமல்ல,
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த மாதிரி மெத்தடில் தான் நான் செய்வேன்.
நம் மக்கள் குலத்தின் எம்பெருமான உயிர்களையே அழித்து விட்டீர்கள். எத்தனை ஆயிரம் பெண்கள் தங்கள் குங்குமத்தை கலைத்து விதவையாக இருக்கிறார்கள் தெரியுமா?
இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம்.
பெற்றவர்களை பறி கொடுத்து பல பிள்ளைகள் அனாதையாக இருக்கிறார்கள். வயது முதிர்ந்த தாய் தந்தையர் தங்கள் பிள்ளை தங்களை காப்பாற்றுவான் என்று எவ்வளவோ கனவு கண்டு கொண்டிருந்தார்கள்.
தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இதற்கு மேலாவது உங்கள் பிடிவாதத்தை கைவிட்டு விடுங்கள். இந்த அழிவிற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடுங்கள்.
இப்போ பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பன்னீரையும் இதில் போட்டுக்கலாம்.
உங்கள் மனைவியின் புலம்பலுக்காக நீங்கள் இதை செய்ய வேண்டாம். உங்கள் மருமகளின் இந்த கோலத்திற்காக செய்ய வேண்டாம். நீங்கள் பாசத்தோடு வளர்த்த உங்கள் பிள்ளையை எரியும் உடலை பார்த்தாவது செய்யுங்கள். எவரை எதிர்த்து நீங்கள் போரை நடத்தி கொண்டிருக்கிறீர்களோ அவர் சாதாரணமானவரே அல்ல.
பன்னீர் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
அவர் நாராயணன் என்று அன்றே சொன்னேன்.
பன்னீர் நல்லா வேகட்டும்.
அந்த அன்னை நிகும்பலா தேவியே அவருடைய பக்தரை காக்கவில்லையே. அப்படி இருக்க எம்பெருமான் மட்டும் உங்களை காப்பாற்றி விடுவாரா? எந்த தெய்வங்கள் ஆனாலும் நியாயத்திற்குதான் துணை நிற்கும். எதற்காக இந்த வீண் பிடிவாதம்?
கொஞ்சம் பன்னீர் வேகட்டும்.
இன்னும் எத்தனை உயிர்களை
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்கள், வச்சாச்சு. கடைசியாக இறக்கும் போது கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லியலை பிச்சு போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு கடைசியாக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி கசக்கி போட்டால் நல்லாயிருக்கும். நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து அது கிடைக்காது. அதனால் நான் வெறும் மல்லி இலையை மட்டும் போட்டுப்பேன். நான் இந்த மெத்தடில் தான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நான் இந்த மெத்தடில் தான் நான் செய்வேன். இது பாருங்கள், அவ்வளோதான். இனி இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த பாருங்கள், சப்பாத்தி பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி மாவு பிசையும் போது ஒரு ரெண்டு வாழைப்பழம் போட்டு பிசைஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே இது நல்லா சாஃப்டாகவும் வரும். இதை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.